இனிமே பாகிஸ்தானோட கிரிக்கெட் மேட்சஸ் விளையாடுறதில்ல அப்படின்னு பிசிசிஐ அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 29 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த சம்பவத்தை தொடர்ந்து பிசிசிஐ இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதனால பிசிசிஐ ஐசிசிக்கு கடிதம் எழுதி இனிமே ஐசிசி மேட்சஸ்க்கு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே குரூப்ல சேர்க்க வேணாம் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. pahalgam சம்பவம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற பயங்கரவாத அமைப்பு இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இப்படி இருக்க பாகிஸ்தான் மீது பல்வேறு தடை நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கத்தான் பாகிஸ்தானோட கிரிக்கெட் மேட்சே கிடையாது அப்படின்னு பிசிசிஐ அதிரடியாக சொல்லியிருக்காங்க. இதை பத்தி பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீர் தாக்குதலை கண்டிக்கிறோம், பாதிக்கப்பட்டவங்களோட நாங்கள் இருக்கோம், எங்களுடைய அரசு என்ன சொன்னாலும் அதை நாங்கள் செய்வோம். அரசாங்கத்துடைய நிலைப்பாட்டின் காரணமாக நாங்கள் பாகிஸ்தானோட இருதரப்பு தொடர்களை விளையாடுறதில்லை. அதே போல இனிவரும் காலங்களிலும் பாகிஸ்தானோட இருதரப்பு போட்டிகளில் விளையாட மாட்டோம். ஆனால் ஐசிசி போட்டிகள் வரும்போது ஐசிசி வலியுறுத்தல் காரணமாக நாங்கள் விளையாடுவோம். ஐசிசிக்கும் இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராஜீவ் சுக்லா. இந்தியா பாகிஸ்தான் அரசியல் பிரச்சனை காரணமாக ரெண்டு நாட்டு கிரிக்கெட் டீம்ஸும் பைலேட்டரல் டோர்னமெண்ட்ஸில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே விளையாடுறதில்லை. கடைசியாக 2008 தான் இந்தியன் டீம் பாகிஸ்தான் போனாங்க. அதுக்கப்புறமா 2012-13 காலகட்டங்களில் இந்தியாவுக்கு வந்து பாகிஸ்தான் பைலேட்டரல் சீரீஸில் விளையாடினாங்க. அதுக்கப்புறமா இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த ஒரு பைலேட்டரல் சீரீஸும் நடக்கல. ஐசிசி டோர்னமெண்ட், ஏசியா கப் மாதிரியான முக்கியமான ஈவெண்ட்ஸ்ல மட்டும்தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுவாங்க. சமீபத்தில் பாகிஸ்தானில் 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்தது. அதுக்கு இந்தியா போகல. இந்தியா பங்கேற்றுக்கிட்ட மேட்சஸ் எல்லாமே துபாயில தான் நடந்துச்சு. இப்போ இருக்கிற இந்தியன் டீம் பிளேயர்ஸ் பெரும்பாலானோர் பாகிஸ்தான் மைதானங்களில் விளையாடினதில்லை. இப்போ ஐசிசி ஈவெண்ட்ஸ்ல மட்டுமே ரெண்டு டீம்ஸ் மோதுறாங்க. இதனால ரெண்டு டீம்ஸையும் ஒரே குரூப்ல வச்சு மேட்சஸை நடத்திட்டு வராங்க ஐசிசி. ஒரு ஐசிசி ஈவெண்ட்டுடைய ஃபைனலை விட இந்தியா பாகிஸ்தான் மேட்சை பார்க்கவே உலக அளவில் ரசிகர்கள் அதிகமாக காத்துட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கத்தான் பிசிசிஐ இனிமே ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல இந்தியன் டீமா பாகிஸ்தான் டீம் இருக்கிற குரூப்ல இடம்பெற செய்ய வேணாம்னு ஐசிசிக்கு கடிதம் வாயிலா கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு. இப்ப 2025 வருஷத்துக்கான ஏசியா கப் டோர்னமெண்ட் வர செப்டம்பர் மாசம் நடக்க போகுது. இந்த டோர்னமெண்ட்ல India, Pakistan, Sri Lanka, Bangladesh, Afghanistan, UAE, Oman, ஹாங்காங்ல விளையாடுறாங்க. அதனால இந்த டோர்னமெண்ட்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்ல வருவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ அடுத்த ஐசிசி ஈவெண்ட்னு பாத்தீங்கன்னா விமன்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப் 2025 செப்டம்பர்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் இந்தியா தான் இதை ஹோஸ்ட் பண்ண போறாங்க. இதுல ரவுண்ட் ராபின் மெத்தட் வரப்போகுது. அதாவது குரூப்லாம் கிடையாது, ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு டீமோட மோத போறாங்க. அதனால இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்காது. இப்போ பாகிஸ்தான் இந்த விமன்ஸ் வேர்ல்டு கப்புக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. அதனால பிசிசிஐ ஒரு நியூட்ரல் வென்யூ செலக்ட் பண்ணணும். ஆனால் இந்த ஏசியா கப்னு வரும்போது தான் ஒரு ப்ராப்ளம் ஆக போகுது. இப்போ இந்த ஏசியா கப்புடைய ஹாஸ்ட் இந்தியா தான். ஆனால் போன ஏசியா கப் 2023 இருந்த மாதிரியே இதுவும் ஒரு நியூட்ரல் வென்யூக்கு மாற்றப்படும். இப்போ இந்த ஏசியா கப் மீடியா ரைட்ஸ் டீலை பொறுத்த வரைக்கும் $170 மில்லியன் மதிப்புடையதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பார்ட் ப்ளே பண்ண போகிறது இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸ் தான். ஏன்னா இதன் மூலமாக தான் இவங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்க போகுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்பில் இல்லைன்னா ரெவன்யூ அடிபடும். போன 2023 ஏசியா கப் ஹைபிரிட் மாடலில் நடந்தது. அதில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்பில் தான் இருந்தாங்க. இதில் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு தடவை மோதினாங்க. ஒன்று குரூப் ஸ்டேஜ், இன்னொன்று சூப்பர் ஃபோர். சொல்ல போனால் அவங்க ஃபைனல்லையும் மோதிருப்பாங்க. ஆனால் ஸ்ரீலங்கா முந்திட்டாங்க. ஸோ இந்த பஹல்காம் தாக்குதல் கன்ஃபார்மாக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்லையும் எதிரொலிக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.